அந்த இடத்துல நிலையா நான் பதி போட்டு பரவலாக இறஞ்சி கிடந்தேன்.
சரி சாமி. ஓகே சார். சந்தோஷம்.
கூட்டம் குலையாத ஒன்று சேர்த்தி இரு தரப்புலையும் இருந்த ஒரு கூட்டமாக சேர்ந்து செஞ்சு கொடுத்துட்டேன். இதுக்கு மேலே பக்க துணையா அவங்கவுங்க குலத்துக்கு சேர்ந்த மாதிரி அவங்கவுங்க பங்கு பாதமாக தனிப்பட்ட முறையில் செய்யணுங்கிற வழி பங்கு பாதத்தில் நிற்கிறாங்க.
சரி சாமி.
எந்த ஒரு இடையூறு வேணாம், தாராளமாக நீங்கள் உன்னோட பூஜையை நீங்கள் செஞ்சுக்கங்கிற மட்டும் போங்க. வழிபட்டு ஒன்று சேர்ந்து வந்துருவாங்க. உனக்குன்னு இருக்கிற இடத்துல பத்தும் பத்ததுபா ஒன்று நூறா இருக்கிற இடத்துல ஆளுக்கு ஐம்பதா பிரியணும்னு நீ சங்கட்டப்பட வேணாம். அந்த பக்கம் பிரிஞ்சாலும் உன்னோட பக்கம் ஜனத்தை சேர்த்து அந்த இடத்துல பூஜையை நான் பக்கத்துணையா வாங்கி கொடுப்பேன். குழந்தை, நீ தயங்க வேண்டாம். சரியா?
சந்தோஷம்.
இந்த இடத்துல அங்காள பரமேஸ்வரியை நான் உட்கார்ந்து இருக்கிறேன். எப்போ போனாலும் என் புத்து முன்ன தொட்டு கும்பிட்டுட்டு நீ உள்ளுக்குள்ள போகலாம்.
சரி சாமி. அப்படியே
சரியா? என் புத்து வளர்றது போல பக்கத்துணையா நான் காப்பாத்தி நிற்பேன்.
அப்படியே பண்ணிக்கிறேன்.
சரியா?
சந்தோஷம்.
அப்பா ஆலயம் புதுசா எங்க கோயில்ல பிரச்சனை இருக்குது. என் கோயிலை கட்டி போட்டாங்க. அந்த கோயில் தெளிவா எனக்கு இந்த கோயில் வருமா வராதா, என் கோயில் ஆலயத்தை கட்டிட்டாங்கன்னு அழுந்த குழந்தைக்கு இந்த வாக்கு. அங்காள பரமேஸ்வரி ஆலயம் என் ஆலயத்தை கட்டிவிட்டாங்க. முன்ன வந்த ஜனங்க என் ஆலயத்துக்கு வரல. அந்த ஜனங்க என் ஆலயத்துக்கு பழையபடி வருவாங்களா வரமாட்டாங்கங்கிற அலம்பி அழுந்து தீர்த்து இந்த குழந்தைக்கு தான் இந்த வாக்கு.
சொல்லுமா.
இந்த குழந்தை நான் சொன்னதுல உனக்கு என்னடா அர்த்தம் புரிஞ்சிருக்குது?
சொல்லுங்கம்மா. ஏம்மா, நான் தாம்மா அவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறேன். உன்னை வச்சு எனக்கு எந்த ஒரு பலனும் இல்லாத அளவுக்கு கஷ்டம் மேலே கஷ்டம் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. நானும் தேடாத இடம் இல்லை.
அந்த இடத்துல பங்கு பாதமா மந்திரம் தந்திரம் அக்கம் பக்கம் ஏவி விட்டு நான் உன்னை பனைமரத்துல பார்த்தேன் பதியில பார்த்தேங்கிறத விட்டு என்னை முழுமையா ஆலயத்துல உண்டான வழிபாட்டை நீ பயன்படுத்திக்கிட்டு வா.
ஆமாம். ஆமாம். சரிம்மா.
அதுக்குண்டான கால நேரங்கள்ல உன் ஆலயத்துல பதி போட்டு இருக்கிறேன். ஆலயத்தை விட்டு வெளியே நின்று என்னை வழிபட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஆலயத்துல பழையபடி என்னை உள்ள பூந்து எப்பயும் போல ஒரு குடம் நிறக்குடமா தண்ணி ஊத்தி அந்த தீபத்தை ஏத்திக்கிட்டு வா.
சரிம்மா.
எந்த ஒரு பக்க துணையா உனக்கு தீங்கு இல்லாத உனக்கு யார் யார் இடையூறு இருக்கிறாங்களே இந்த மாசத்துல இருந்து இந்த ஆடி பதினெட்டு முடியறதுக்குள்ள அவங்களெல்லாம் அதட்டி ஓட்டி அந்த இடத்துல மலையூர் அங்காளியா நான் உட்கார்ந்து இருப்பேன்டா குழந்தை.
சரிங்க.
தயங்க வேண்டாம். இன்னில இருந்து இந்த பௌர்ணமி தொடர்ந்ததுல இருந்து உன் ஆலயத்துல பதினெட்டு வரையிலும் விளக்கு பொருத்துறதுக்கு உண்டான வழியை வழிபாடு செய்யும்.
சரிங்கம்மா. சரிங்கம்மா. உன்னை உன்னை படுக்க வைக்கலான் இருக்கிறேன், போடலாமா?
கால நேரம் கணிஞ்சு வரத்துக்கு நேரம் இருக்குது.
சரிம்மா.
முன்ன கூட்டத்தை சேர்த்து வச்சு கொடுக்குறேன்.
சரிம்மா.
சரியா? அதுக்கு உண்டான கால நேரம் அங்க உள்ள இருந்து என்னால வெளியில வராத அளவுக்கு சுத்தியும் சுத்து சுத்தியும் கட்டி வச்சிருக்கிறாங்க. என் ஆலயத்துல ஒரு மூணு கனியை வாங்கிட்டு போய் என் ஆலயத்தை சுத்தி இந்த மூணு கனியை வெட்டி எரிஞ்சு போடு.
சரிங்க.
ஆலயத்தை விட்டு வெளியே வரேன். அதுக்குண்டான வழிபாடை நான் சொல்லக்கல, இந்த பதி போடுறதுக்கு உண்டான வழியை வகுத்து கொடு. சரியா? கடை வாங்கி செய்ய வேண்டாம். அதுக்குண்டான கால நேர பிரகாரம் நான் பதி போடுற நேரம் அந்த இடத்துல பதியா அமர்ற நேரம் பத்தும் பத்து விதமா சேர்ந்து உனக்கு பத்து ரூபா கொடுக்குற அளவுக்கு வருமானத்தை கொடுத்து என்னோட உருவத்தை நான் உருவாக்கிக்குவேன்.
சரிங்கம்மா.
சரியா?
நீ
நீ அவசரப்பட்டு அள்ளி தெளிக்க வேண்டாம்.
சரிம்மா.
அவசரப்பட்டு அள்ளி தெளிக்க வேண்டாம்.
சரிங்கம்மா.
உள்ள நான் அமர்ந்திருக்கிற உருவத்துக்கு முன்ன poojai செய்ய, அதுக்கே உன்னோட குறைபாடா இருக்குது.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
நீ வெளியில என்னோட உருவத்தை போட்டால் உனக்கு poojai செய்யறதுக்கு உண்டான சத்து சமத்து பத்தாது.
முடியல. சரிம்மா.
அதுக்குண்டான காலாதார சாணத்தை சம்பத்தை சேர்த்தி கொடுத்து அதுக்குண்டான வழிபாடை நான் வாங்கிக்கிறேன் பூஜையா.
சரிங்கம்மா. சரிங்கம்மா. நீ சரிங்கம்மா.
சரியா?
கொடுத்த தொழிலை கொஞ்சம் நிறைவேற்றி கொடும்மா, நல்ல முறையில் காப்பாற்றி கொடும்மா. ஏதோ.